ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் S S LAND PROMOTERS. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான கிராம்பு தோட்டம் தாங்க பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தக்கலைக்கு மிக மிக அருகாமையில், அதாவது நாகர்கோவிலுக்கு அடுத்தால தக்கலை, குமரி மாவட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஏரியாங்க தக்கலை. தக்கலையில் பார்த்தீங்கன்னா நமக்கு குமார கோவில், குமார கோவில் இடத்துல பார்த்தீங்கன்னா நூருல் இஸ்லாம் காலேஜ். நூருல் இஸ்லாம் காலேஜ்லேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மலை தெரியும். நல்ல உயரமான ஹில்ஸ் ஏரியா தான். நமக்கு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூறு தென்னை மரங்கள் நிற்கிது, எண்ணூறு தென்னை மரங்கள் நிற்கிது. எழுநூறுக்கு மேலே கிராம்பு கிராம்பு மரங்கள் பார்த்திங்கன்னா எழுநூறுக்கு மேலே நிற்கிது. நல்ல மிளகு பார்த்திங்கன்னா கணக்கே இல்லாமல், அதாவது நம்ம எண்ணமே எடுக்க முடியாத அளவில் கிரா நல்ல மிளகு மரங்களை வச்சுருக்காங்க. பாக்கு மரங்கள், அதேமாதிரி பாக்கு மரங்கள் பார்த்திங்கன்னா ஏராளமான பாக்கு மரங்கள் நிற்கிது. அதாவது நல்ல மிளகு முக்கியமாக பார்த்திங்கன்னா நமக்கு எண்ணெய் எடுக்க முடியாது. அதே மாதிரி நமக்கு தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா எண்ணூறு மரங்கள் நிற்கிது, எழுநூறு மரம் கிராம்பு மரம் நிற்கிது. இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற ஏரியா தான், அதாவது நல்ல ஒரு உயரமான ஒரு ஏரியாவில், அதாவது இந்த கிராம்பு நமக்கு நல்ல போல் வளரணும், நல்ல மாதிரி நமக்கு ஒரு சாகுபடி கிடைக்கணும் அப்படின்னாச்சுன்னா நல்ல உயரமான இடத்துல தான் வரும். கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நல்ல குளிரான பிரதேசங்களில் தான் இந்த கிராம்பு வளரும். அப்படி ஒரு வளரக்கூடிய நல்ல தென்னை மரத்தில் தேங்காயெல்லாம் பார்க்குறீங்க, நல்ல காய்ப்பு இருக்குது. சில மரங்களில் காய்ப்பு இல்லை, சில மரங்கள் நல்ல காய்ப்பு இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த குரங்குகள் அது வந்து நம்ம பறிச்சுட்டு போகாமல் இருக்கிறதுக்காக சாக்கெல்லாம் வச்சு கெட்டி வச்சுருக்காங்க. தேங்காயெல்லாம் சாக்கெல்லாம் வச்சு கெட்டி வச்சுருக்காங்க. கிராம்பு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சீசன் சீசன் பார்க்குறீங்க, நம்ம அந்த அந்த பூவை பார்க்குறீங்க. கிராம்போட அந்த பூத்து, அதாவது இப்போ பூத்து இருக்கிற அந்த சீசன் இதுதான். இப்போ கிராம்பு பறிக்கிற ஒரு சீசனோட டைமு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா பட்டா நிலம் அப்படின்னு சொன்னிங்கன்னா ஒம்போதரை ஏக்கர், ஒம்போதரை ஏக்கர் பட்டா நிலம் இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஏக்கர், இருபத்தஞ்சி ஏக்கரு நமக்கு வந்து இப்போ நம்ம விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வந்து கவர்மெண்ட் இடத்துல நம்ம பண்ணாலுமே விவசாயம் பண்ணுறதா இருந்தால் நமக்கு வந்து நமக்கு அதுக்குள்ள அதை சாகுபடி இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் ஒம்போதரை ஏக்கர் பட்டா நிலத்துக்கு மட்டும் நம்ம பணம் கொடுத்தா போதும். இந்த இடம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ரிசோர்ட்டும் வைக்கலாம். அதாவது சோலார் சிஸ்டத்தில் இவங்க வந்து இந்த இந்த தோட்டத்தில் இவங்க வந்து ரெண்டு குடும்பத்தை இவங்க தங்க வச்சுருக்காங்க. அதாவது இங்கே உள்ள பணி, அதாவது இங்கே உள்ள வேலைகள்லாம் செய்கிறதுக்கு, இந்த கிராம்பு பறிக்கிறதுக்கு, தென்னை மரத்தில் ஏறி தேங்காய் வெட்டுறதுக்கு, அப்படி எல்லாத்துக்குமே தேவையான ஒரு வேலைக்கு ஆட்கள் தேவை. இவங்களுக்கு மாத சம்பளமாக இவங்க வந்து ஒரு ரெண்டு ஃபேமிலி இவங்க இங்கே வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் இங்கே எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த சூம் பண்ணி நம்ம காணிக்கிற ஏரியா தான் தக்கலை. தக்கலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குமாரகோவில், குமாரகோவிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு முக்கால் மணிக்கூர், முக்கால் மணிக்கூரில் நம்ம ஒரு ட்ராவல் பண்ணோம்னா நமக்கு வந்து இந்த மலைக்கு வந்துடலாம். இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து விவசாயம் பண்ணி நமக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மலை வந்து இந்த மலையில் இருக்கிற அந்த பணப்பயிர்கள், அதாவது கிராம்பு அப்படின்னாலே பணப்பயிர் தான். கிராம்புக்கு வந்து கிலோவுக்கு வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல தரமான இதுக்கெல்லாம் கிராம்புக்கெல்லாம் நல்ல விலை உண்டு. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நமக்கு இங்கே தண்ணி வந்து வசதியாக இருக்குது. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே இங்கே வந்து ஊற்று தண்ணி வந்துகிட்டே இருக்கும். பார்க்குற அந்த வீட்டில் தான் பார்க்குறீங்க, மேலே இருந்து ரெண்டு பேர் கிராம்பை தனித்தனியாக பிரிக்கிறாங்க. அதாவது கிராம்பை வந்து இவங்க வந்து பறிச்சுட்டு வந்து இந்த இலையோடு சேர்த்து பறிப்பாங்க. இதை பறிச்சுட்டு வந்து காம்பு இதெல்லாம் தனித்தனியாக பிரித்து கா கிராம்பை தனியாக எடுப்பாங்க. எடுத்து இங்கே வச்சு வெயிட்டு போட்டு இவங்க வந்து கீழே கொண்டு வந்து காய வச்சு நம்ம மார்க்கெட்டில் சேல் பண்ணுறாங்க. பார்க்குறீங்க, இந்த இடம் வந்து அவ்வளோ அழகாக, அதாவது ரெண்டு ஃபேமிலி இங்கே அழகாக தங்கி அவங்க ஒரு குடும்பமாக அங்கே வந்து சமையல்லாம் பண்ணி இங்கேயே வந்து the work பண்ணிகிட்ருக்காங்க. இந்த நாய்கள் பார்த்திங்கன்னா அல்சேஷன், அதாவது ஜெர்மன் ஷெப்பர்ட்லேருந்து நாட்டு நாய்கள் முதல் எல்லா வகையான நாய்கள், அதாவது ஒரு மூணு நாலு டைப்பு நாய்கள் வளர்க்குறாங்க. எதுக்கு அப்படின்னா இந்த குரங்கோட தொந்தரவுக்காக தான், குரங்கு விரட்டுறதுக்காக ஒரு பத்து நாய்கள் இங்கே வளர்க்குறாங்க. த பத்து நாய்களை இவங்க வந்து இங்கே வந்து இவங்க காவலுக்காக இந்த தோட்டத்தில் வளர்த்துட்ருக்காங்க. நம்ம அதை தான் பார்க்குறோம். எல்லாமே அதாவது பார்த்திங்கன்னா பணம் தான். அதாவது இந்த இங்கே வந்து நமக்கு வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எந்த பயிர் வச்சாலும், அதாவது எந்த பயிர்னால் பணம் கிடைக்கிற மாதிரி உள்ள நல்ல மிளகா இருக்கட்டும், நல்ல விலை உண்டு, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த கேப்பில் இவங்க வந்து தென்னை மரங்களை நிறைய வச்சு இதில் வந்து தேங்காயும் ரெண்டாயிரம் தேங்காய் வெட்டுறாங்க. ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு தேங்காய் வரை இங்கே வெட்டுறதா சொல்கிறாங்க. டன் கணக்கில் இருந்தும் தே தேங்காய் நாங்கள் வெட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஏரியா. நமக்கு எந்த தொந்தரவும் இல்லை. நமக்கு ட்ராவல் டைமு நமக்கு வந்து ரொம்ப உள்ளே இருக்கோ அப்படிங்கிற ஒரு நமக்கு டென்ஷனே வேண்டாம். தக்கலையிலேருந்து பார்த்தீங்கன்னா குமாரகோவில், குமாரகோவிலேருந்து ஜஸ்ட்டு முக்கால் கிலோமீட்டர், நூருல் இஸ்லாம் காலேஜிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிலோமீட்டர் ட்ராவல் டைம் தான் ஆகும் பார்த்துக்கிடுங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு நமக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது இங்கே வந்து நம்ம இந்த இடத்த ரெடி பண்ணி எடுத்தோம்னா, ஒரு ரிசோர்ட்டு கட்டுறதுக்கு நமக்கு ரெடி பண்ணி எடுத்தோம்னா கண்டிப்பாக நல்ல வந்து வருமானம் பார்க்குற மாதிரி உள்ள ஏரியா தான் இந்த ஏரியா. அதனால் உங்களுக்கு வந்து பட்டா பூமி அப்படிங்கிறதுனால தைரியமாக நீங்கள் இந்த இடத்த வாங்கலாம். நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுற ஏரியா பார்த்தீங்கன்னா கரெக்டாக தக்கலையிலேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கிற, அதாவது ரொம்ப தூரத்துக்கு போக வேண்டாம், பக்கத்தில் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு பணம் பார்க்குற ஒரு ப்ராப்பர்ட்டி தான் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க இந்த வீடியோவில் எவ்வளோ தெளிவாக இருக்குதுன்னு பார்க்குறீங்க. எல்லா இடமும், அதாவது பார்க்குற இடங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரத்தில் இருந்து, கிராம்பில் இருந்து, பாக்கு மரத்தில் இருந்து, நமக்கு ஜாதிக்காய் மரங்கள் வர இடையில இடையில நிற்கிது. ஜாதிக்காய் மரங்கள் நிற்கிது. மரத்தோட வயசு பார்த்திங்கன்னா பெரிய பெரிய, அதாவது ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ஆன மரங்கள்லாம் நிற்கிது. கிராம்பு மரம் நிற்கிது. அப்படின்னா எத்தனை வருஷமாக இவங்க வந்து இந்த தோப்பை கண்காணிச்சிட்டு வராங்க அப்படிங்கிறது தெரியும். இந்த மரத்தில் பூத்திருக்கிற நம்ம இந்த பூக்களை நம்ம பார்க்குறோம். அதாவது கிராம்பு வந்து பூத்திருக்கிறத நம்ம இந்த வீடியோவிலே தெளிவாக நம்ம காமிச்சிருக்கிறோம். பார்க்குறீங்க. இதெல்லாம் வந்து பூக்கள் தான். அதாவது கிராம்பு, நல்ல விலை விலையுள்ள கிராம்பு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது. பார்க்குறீங்க. இப்போ நல்ல சீசனுங்க. அந்த இலைக்கு வர நமக்கு வந்து விலை உண்டு. இந்த கே இலை வந்து நம்ம கீழே விழுற விழுற அந்த பழுத்து கீழே விழுற விழுற அந்த இலை வர நம்ம வந்து சாக்கில் நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சோம்னா கிலோ கணக்குக்கு கிலோ கணக்குக்கு இதுக்கு இதுக்கே நல்ல விலை உண்டு. இலையிலேருந்து நமக்கு கிராம்பு எல்லாமே எல்லாமே நல்ல விலை உள்ள பொருட்களை தான் நம்ம இங்கே வந்து ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த இந்த இடத்த பார்க்கணும், எனக்கு இந்த தோட்டத்தை பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நமக்கு வந்து கீழே இருந்தே ஜீப்பில் வந்து மேலே கூட்டிகிட்டு வந்து காமிப்பாங்க. நல்ல மிளகு பார்க்குறோம். எல்லாமே நல்லா வந்து நமக்கு பலன் தரக்கூடிய, நல்ல வருமானம் தரக்கூடிய பயிர் வகைகள் தான் இவங்க இங்கே விவசாயம் பண்ணியிருக்காங்க.
ஏக்கருக்கு, அதாவது ஏக்கர் தான் விலை இங்கே வந்து. சென்டுக்குன்னா சென்டுக்கு கணக்கு போட்டு நம்ம வாங்கிக்கலாம். பட்டா நிலத்துக்கு மட்டும் நம்ம பணம் கொடுத்தா போதும். இருபத்தஞ்சி ஏக்கர் நிலம் இருக்கிறதுனால நமக்கு வந்து பட்டா நிலத்துக்கு மட்டும் நம்ம பணம் கொடுத்தா போதும். பார்க்குறீங்க, நல்லா நல்ல கா நல்ல பூத்து இருக்கிற டைம், அதாவது எல்லா மரத்துலையுமே பூத்து இருக்கிற டைம் தான் இப்போ சீசன். நல்ல சீசன், கிராம்பு பறிக்கிறதுக்காக நல்ல சீசன். பார்க்குறீங்க, எல்லா இதுலேயுமே நல்ல கிளையிலையுமே பூத்து பூத்து அழகாக இருக்குது கிராம்பு. கிராம்புனாலே நல்ல ஒரு விலை உயர்ந்த இதுங்கிறது உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு இங்கே இருந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எல்லா அதாவது நல்ல வியூ இருக்குது. பார்க்குறீங்க, மரத்தோட உங்களுக்கு வயசு, இந்த மரத்தோட வண்ணம் பார்த்தாலே தெரியும் என்ன வயசு ஆயிருக்கும் அப்படி. இப்படியே நிறைய மரங்கள், ஏராளமான மரங்கள் நிற்கிது. எழுநூறு மரங்கள் வந்து கிராம்பு மரங்கள் மட்டுமே நிற்கிது. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பிரயோஜனமாக இருக்கும், நல்ல வருமானமாக இருக்கும். ரிசல்ட்டெல்லாம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த பிளேஸ் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய ஏரியாவாக தான் இருக்கும். பாக்கு மரங்கள்லாம் பார்க்குறீங்க. இங்கேருந்து நல்ல வியூ இருக்குங்க. நம்ம இந்த மலைக்கு மேலே இருந்து பார்த்தோம்னா நமக்கு பரசேரி குளம்லாம் தெரியுது, நூருல் இஸ்லாம் காலேஜ் தெரியுது, தக்கலை தெரியுது, தக்கலை நம்ம டவுன் தெரியுது. அப்படி எல்லா இடமே நமக்கு தெரிகிற மாதிரி நல்ல ஒரு வியூ பாயிண்ட் தான் இந்த மலை. இந்த மலையில் தான் நமக்கு வந்து நல்ல விவசாயம் நடந்துகிட்ருக்கு. நமக்கு இப்போ பார்க்குற அந்த ஃபேமிலி, அதாவது நம்ம அந்த தோட்டத்தை கவனிக்கிறவங்கள அப்படியே நமக்கு வந்து ஒர்க்கில் நம்ம அப்படியே வேணாலும் இருத்திக்கலாம். உங்களுக்கு வேணும், அதாவது வற்றாத ஒரு சின்ன ஒரு தொட்டி மாதிரி கட்டியிருக்காங்க. இதில் தண்ணி வந்து வத்துறது கிடையாது. இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இதுக்கு மேலே இருந்தே நல்ல ஊற்றுகள் வருது. பைப் வழியாக இவங்க தண்ணியை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. தண்ணிக்கு எந்த ஒரு பஞ்சமே இல்லாத ஏரியா. உங்களுக்கு இது வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இவங்க கேட்குறது ஒரு ஏக்கருக்கு இருபத்தேழு லட்சம் கேட்குறாங்க. ஒரு ஏக்கருக்கு மொத்தம் ஒம்பதரை ஏக்கர் தான். பாக்கி உள்ளது எல்லாமே நமக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிடலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விலையில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாங்க. கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.